நடந்து வரும் ஐபிஎல் தொடர் தற்போது ரத்தாகி மீண்டும் துபாய்க்கு மாற்றப்பட்ட செய்தி சற்று முன் வெளியான அடுத்த அப்டேட். துபாய்க்கு கிளம்பும் ஒட்டுமொத்த ஐபிஎல் அணிகள், அதாவது ஐபிஎல் 2025வது வருட இந்த வருட சீசனில் பரபரப்பான நிலையை எட்டியுள்ளது. இதுவரை 58 லீக் போட்டிகள் முடிவடைந்த நிலையில் இன்று 59வது லீக் போட்டியில் லக்னோ அணியும் ஆர்சிபி அணியும் மோத உள்ளது. இதுவரை ஒரு அணி கூட பிளே ஆஃப் சுற்றுக்கு இந்த சீசனில் தகுதியும் பெறவில்லை. இந்த நிலையில் இந்தியா மற்றும் பாகிஸ்தான் நாடுகளுக்கு இடையேயான போர் பதற்றம், அசாதாரண சூழல் ஆகியவற்றின் காரணமாக மீதமுள்ள ஐபிஎல் தொடர் காலவரையின்றி ரத்து செய்யப்படுவதாக சொல்லப்பட்டது. நேற்று தர்மசாலாவில் பஞ்சாப் மற்றும் டெல்லி அணிக்கு எதிரான போட்டி ஜம்மு காஷ்மீரில் பாகிஸ்தான் தரப்பிலிருந்து நடத்தப்பட்ட ட்ரோன் தாக்குதல் காரணமாக ஆட்டமானது பாதியிலேயே நிறுத்தப்பட்டது. மைதானத்தில் இருந்த ரசிகர்கள் மற்றும் வீரர்கள் உடனடியாக மைதானத்திலிருந்து வெளியேற்றப்பட்டனர். ஐபிஎல் அணி வீரர்களும் பலத்த பாதுகாப்புடன் மைதானத்திலிருந்து வெளியேற்றப்பட்டனர். மேலும் தர்மசாலா மைதானம் மூடப்பட்டுள்ளதால் வீரர்களை பாதுகாப்பாக ரயில்கள் மூலம் மீட்டு வர நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் ஐபிஎல் போட்டிகள் இப்படி தள்ளி வைக்கப்படுவது இது முதல் முறையல்ல. ஏற்கனவே கடந்த 2020 மற்றும் 2021ஆம் ஆண்டு கொரோனா தொற்று காரணமாக ஒத்திவைக்கப்பட்டு பின்னர் நடத்தப்பட்டது. அதிலும் குறிப்பாக 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற தொடரில் பயோபப்புள் முறையில் நடந்தாலும் தொடரின் பாதியிலேயே வீரர்கள் சிலருக்கு கொரோனா தொற்று ஏற்பட்டது. அதனால் தொடரானது ஏப்ரல் மாதத்தில் நிறுத்தப்பட்டு பின்னர் செப்டம்பர் மற்றும் அக்டோபர் மாதங்களில் ஐக்கிய அரபு அமீரகத்தில் நடத்தப்பட்டது. ஏற்கனவே பாகிஸ்தான் பிரீமியர் லீக் தொடர் போரினால் ஐக்கிய அரபு அமீரகத்துக்கு மாற்றப்பட்டுள்ளது. அதனால் இந்தியாவால் உடனடியாக அங்கு போட்டிகளை நடத்த முடியாது என்றும் சொல்லப்படுகிறது. மேலும் ஆகஸ்ட் அல்லது செப்டம்பர் மாதங்களில் போட்டிக்கால அட்டவணையை பொறுத்து மீதமுள்ள போட்டிகளை நடத்த வாய்ப்புள்ளதாக தெரிகிறது என்றும் சொல்லப்பட்டது. ஆனால் இப்படி செய்வதால் இந்தியாவின் மிகப்பெரிய தொடரான ஐபிஎல் தொடர் இதனால் தள்ளி வைக்கப்படுவது என்பது இந்தியாவிற்கு பின்னடைவாக பார்க்கப்படும். ஆகவே இது குறித்து மீண்டும் ஆலோசனை நடத்தப்பட்டு வந்துள்ளது. அந்த ஆலோசனை கூட்டத்தில் மீதமுள்ள இந்த ஐபிஎல் போட்டிகளை துபாயிலோ அல்லது சவுத் ஆப்பிரிக்காவிலேயோ நடத்த ஐபிஎல் நிர்வாகம் முடிவு செய்துள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகி வருகிறது. ஏனென்றால் ஏற்கனவே 2009வது ஆண்டில் சவுத் ஆப்பிரிக்காவில் ஐபிஎல் போட்டிகள் நடைபெற்றிருக்கிறது. அதற்கு பிறகு கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு துபாயில் ஐபிஎல் போட்டிகள் நடத்தப்பட்டிருக்கிறது. ஆகவே தற்போது நடைபெற்று வந்த ஐபிஎல் போட்டிகளில் மீதமுள்ள போட்டிகள் அனைத்தும் துபாயில் நடக்கப் போகிறதா அல்லது சவுத் ஆப்பிரிக்காவில் நடக்கப் போகிறதா என்ற விவாதங்கள் மட்டும்தான் தற்போது நடந்து வருகிறது. அதிலும் குறிப்பாக மீதமுள்ள போட்டிகள் அனைத்தும் சவுத் ஆப்பிரிக்காவில் வைத்து நடைபெறுவதற்கே அதிக வாய்ப்புகள் இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி வருகிறது. இதற்கான ஏற்பாடுகளை ஐபிஎல் நிர்வாகம் உடனடியாக செய்தும் வருகிறது என்றும் சொல்லப்படுகிறது. சரி, இது குறித்த உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.